எத்தனை மணிக்கு உங்களை மெச்சை ஸ்டார்ட் பண்ணுவாங்க? சி இப்போக்கு டொச தலை தரிசனத்தை வேற பார்க்கணுமே. டேய் மெச்சை ஸ்டார்ட் பண்ணுங்கடா டக்குண்டு. இந்த நேரத்துல எவன் கால் பண்றானோ? ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். வெய் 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 மெச்சு ஸ்டார்ட் ஆக போகுது, இப்ப பேசுறதுக்கெல்லாம் இல்ல, வெய்டா. வலைக்கும் சலாம் வரத்துல. யாரு?
ரஹீம் தான் வந்துக்கிறேன்.
ஐயோ இவனா இந்த நேரத்துல வந்திருக்கிறான். சி ஆ ரஹீம் வாங்க உங்களுக்கு. வலைக்கும் சலாம் வரத்துல. அந்த புட்டு எடுத்துட்டு வாங்க. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
இந்த பக்கமா இஷா பாங்க சொல்லிட்டு இன்னும் இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது ஏழரைக்கு தான் அப்படி பார்த்துட்டு.
பிஎல் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல போறது இல்லையா? அப்ப
என்ன பாய் சிஎஸ்கே மேட்ச் எல்லாம் இப்படி தெரியும் தானே, சும்மா நல்லா தரிசனம் பார்க்கணும் வேணா, மிச்ச பார்த்துட்டு போடுவோம்.
நேத்து சொல்றீங்களா?
அது வேறையா இல்லை நேற்று போடுவா அப்படியே தூங்கிட்டேன் பாய்.
நேத்து என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்ப? இது என்ன சொல்றீங்க? நல்லா சொல்றானே இல்லையா, நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்குதுன்னு சொல்லி.
இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகுறதுல அப்படி என்ன பிரச்சனை ஆக போகுது?
அத ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆகுது. இது எவ்வளோ ரசூல்ல சொல்றாங்க வந்து இறை மறுப்பாளருக்கும் ஒரு முஸ்லிமுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடை வந்து தொழுகை தான் என்று.
நீ உடனே நீ காஃபின்னு சொல்றீங்க போல, ஐபிஎல் பார்த்துட்டு பாக்குறவங்க எல்லாத்தையுமே
ஐபிஎல் பாக்குறத வந்து பாக்குறவங்கள வந்து தொழு காசு நான் சொல்ல வீணான விஷயத்துல நீ ஈடுபடுறீங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனா தொழுகையை விட்டுட்டு என்ன ஐபிஎல் உங்களுக்கு?
விட்டுருன்னு சொல்லல, ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அது அவ ஒரு தொழுகை தான் மிஸ் ஆகுது, எல்லாமும் இல்ல.
ஒரு நாள் ரெண்டு நாள் சொன்னாலும் ஒரு தொழுகையோ எல் ரசூல்லா வந்து குறிப்பிட்டு இந்த ஒரு தொழுகையை விட்டுருங்கன்னு சொல்லலையே. ரசூல்லா போர்க்காலத்துல கூட தொழுகையை மிஸ் பண்ணாம அந்த அச்சமான சொல் போர்க்காலம்ல எந்த மாதிரி நிலைமையில இருக்கும், அப்ப அந்த தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் எடுத்து புரிஞ்சு கொள்ளணும். வெறுமனே ரசூலுல்லாவே வந்து போர்ல வந்து தொழுறாங்கன்னு சொன்னா இந்த ஐபிஎலுக்காக வேண்டி தொழுகை விட்டுட்டு இருக்கிறது வந்து எந்த நிலையில நியாயமாகும்?
முக்கியம்தான் இல்லைன்னு சொல்லல, தொழுகை உடனே சொல்லலவா, அன்னைக்கு தூக்கம் பேதிருச்சு மேட்ச் பார்த்து அந்த கலைப்புல அப்படியே
தூக்கம் காரணம் என்ன? கலை தொழுகையோட பாங் சத்தம் உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
கேக்குது. சவுண்ட் எல்லாம் மியூட் பண்றேன் தானே, அந்த அளவுக்கு கேக்குது.
அப்ப சவுண்டை மீட் பண்றது இல்ல. ரசூல்லா கனவு காண்றாங்க. என்ன கனவு? ஒரு ஒருத்தர் வந்து நரகத்துல வந்து ஒருத்தர் படுத்து கொண்டு இருக்கிறது மாதிரியும், ஒருத்தர் வந்து தலையில கல்லை தூக்கி போடுற மாதிரியும், திரும்ப அந்த கல்லு வந்து உருண்டு போய் திரும்ப அவட கையில வார மாதிரி, அந்த தலை வந்து நசுக்கப்படுற மாதிரியும், நசுக்கப்பட்டது திரும்பவும் திரும்பவும் ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு மனிதனாக மாறின மாதிரியும், திருப்பி கல்லை தூக்கி போடுற மாதிரியும் கனவு காண்றாங்க. பிறகு வந்து விளக்கம் கேட்க போது ரசூலா சொல்றாங்க, யார் வந்து தொழுகையை வந்து தொழுவா மேய்க்கிறவங்க தான் வந்து இந்த தண்டனை வழங்கப்படுதா ரசூல்லா சொன்னதா அதிசயில பாக்குறோம். இப்ப இந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு விஷயம் தான் இந்த தொழுகையில வந்து பொடுபோக்காக இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? தொழுகையாளிகளுக்கு கேடுதான்றான். தொழுகையாளிக்கு என்ன கேடு? அடுத்த வசனத்துல என்ன சொல்றான்? அவன் வந்து தொழுகையில வந்து பொடுபோக்கான நிலையில இருக்கிறாங்க. இப்படி நினைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு இஷாவை தொலாட்டி நடக்க போகுது, ரெண்டு நாள் இஷா தொலாட்டி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த பொதுப்போக்கை தான் வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவங்களுக்கு தான் கேடுன்னு சொல்லி.
அப்ப அந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு விஷயம். நாங்க பாக்குறது ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். இந்த ஹைலைட்லயும் போயிட்டு பாத்துக்கலாம், இல்லாட்டி ரீகேப் போடுவாங்க எப்படியுமே. திரும்ப என்ன செஞ்சுக்கணும், பார்த்து கொள்ளலாம். தலை தரிசனத்தை பாக்குறோம், ஐபிஎல்ல மூழ்கிக்கிறோம்னு சொல்லி தொழுகையை மறந்தோம். இதுவும் ஒரு வீணான ஒரு விஷயமா இல்லையா? வாங்க பாய், போயிட்டு தொழுந்துட்டு வருவோம்.
இல்ல, நீங்க சொல்லாட்டி எனக்கு இன்றைக்கு இஷா முடிஞ்சுதான்.
பத்து நிமிஷம் போமா தொழுவுறதுக்கு?
இசாக்கள் அவன் சொன்னதுக்கு நான் அப்படியே வாரேன், எனக்கு தான்.
சரி வாங்க போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
சும்மா எங்க போறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். சரி, ரைட், இப்போ ஏழு மணி ஆயிட்டு. சரி, ஏழு மிஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் இப்போ அவசரமா போவோம்.
என்ன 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 மேட்ச்?
ஐபிஎல் மேட்ச் ஆடு.
ஐபிஎல் மேட்ச் பார்க்க எவ்வளவு அவசரமா ஓடுறீங்க?
என்ன கதை? என்ன பொம்பளை சர்ச்சையா?
சலாம். ஆ, என்ன முதிய இல்லை, என்ன கதை நீங்க
இந்த முதியோர் இல்லத்துக்கிட்ட அஞ்சு கப் பீக்குது, உங்ககிட்ட ஒரு கப் கூட இல்ல பதினெட்டு வருஷமா.
இப்ப பாருங்க, மூணு மூணாவது வந்து இதானே எங்கட.
வாய் பேச்சுக்கு மட்டும் இந்த ஆர்சிபி காரனுக்கு பெரிய இதுதான் உங்களுக்கு, கொம்பு தான் உங்களுக்கு.
ஓ, எங்களை பேசி இப்ப மூணாவது வந்திருக்கேவா?
என்ன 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 ரெக்கார்டிங் உங்களுக்கு ஐபிஎல்ல அஞ்சு கப் எங்கள்கிட்ட இருக்குது. தலை தோனிட பட்டற நாங்க. இன்னும் பெரிய விராட் கோலி வச்சு ஒரு என்னத்த செய்யணும் உங்களுக்கு?
ஐயோ, இப்ப மூணாவது வந்திருக்கேன் ஆர்சிபி.
நல்லா போங்க போங்க போங்க. நாங்க பத்தாவது இடத்துல இருந்து ஒன்னாவது இடத்துக்கு வந்து கப் அடிச்ச ஹிஸ்டரி எங்களுக்கு இருக்குது.
இப்ப என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு என்ன இருக்குது? எப்ப பார்த்துட்டு நாங்க win the hearts, win the mind, win the leg, win the hand தான் உங்களுக்கு சரி.
ஐயோ, ஈசா கப் நம்தே.
இதே சொல்லி சொல்லி பதினெட்டு வருஷமா காலத்தை ஓட்டுறீங்கடா. இந்த வருஷம் சரி கப் அடிச்சு தொலைங்கடா. எங்களுக்கு அஞ்சு கப் பீக்கு, நாங்க ஆண்ட பரம்பரைடா. வாய் பேச்சு மட்டும் தான் நான் உங்களுக்கு ஒரு கப் அடிக்க வக்கீல்ல சும்மா பதினெட்டு வருஷமா
கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க. இது என்ன ரெண்டு பேர் சர்ச்சையில ஈடுபட்டு
பாருங்களேன், ஒரு ஒரு பொம்பளை கப் அடிச்சு வச்சு கொண்டு இருந்து எப்படி பெரிய பேச்சு பேசுறான்னு.
இது என்னவா பேசுறீங்க நீங்க? கொஞ்சம் இருங்க. இது என்ன சச்சரவு இதுக்கு சொல்லுங்க பாப்போம். நீங்க இதுல என்ன சரி பிரயோசனமா கூட ஒரு சர்ச்சை உண்டா?
ஐபிஎல் நீங்க பாக்குறது இல்லையா?
பள்ளி வாசல்ல முழுக்க தொழுந்துட்டு வார நிலைமையில
பூமர் அங்கிள் மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் பண்ண மட்டும்தான் நீங்க லாயக். அப்படி
பூ நீ செய்யறது சொல்றது சரியா பிள்ளைன்னு பாருங்க அப்துல்லா.
அவன் செஞ்சு சரியா? அவன் எப்ப பார்த்தாலும் ஸ்டேட்டஸ் போடுறான், முதியோர் இல்ல முதியோர் இல்லைன்னு சொல்லி.
இப்ப நான் ரெண்டு பேரு நான் ரெண்டு இப்ப நான் ரெண்டு பேரையும் தான் நான் சொல்றேன்.
சிரிக்காத.
ஃப்ரீ டைம்ல வந்து பொழுதுபோக்காக வச்சு பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து அதுல வீணான சர்ச்சைகளை ஈடுபட்டு கொண்டு சண்டையை போட்டுக்கொண்டு இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லி விளங்குது தானே அவங்களுக்கு. இப்ப இங்க தாண்டி இந்தியால பார்த்தோம்னா ஒரு மேட்ச் பார்க்க போனாலும் எந்த அளவுக்கு சண்டை சச்சரவுல ஈடுபடுறாங்க.
அவனோட வாய் சரியில்லவா தெரியுமா? போற இடம் எல்லாத்துலயும் இந்த சேப்பாக்கம்ல போயிட்டு அடிபட்டு வந்தாங்க.
இங்க மட்டும் நல்லவங்களவா?
சொல்ல சொல்ல தக்கன நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா உங்களோட இதுதான் நீங்க பண்ணிக்கொள்றீங்க. உங்களோட டீம் சப்போர்ட்டை தான் வந்து நீங்க வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. அவங்க வெற்றி தான் என்ன உங்களுக்கு கிடைக்க போகுதா? அஞ்சு வருஷமா கப் பத்தினா அந்த என்ன சரி கிடைச்சிச்சா? ஒரு ஃபேண்டசிக்காக வேண்டி ஒரு ரசனைக்காக வேண்டி நீங்க பாக்குறது பிரச்சனை இல்லை. அதுக்காக வேண்டி சச்சரவுகளை ஈடுபட்டுறோம், வீண் விரயம் தான் இதெல்லாம், வீணான சண்டைகளை ஈடுபட்டுறீங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரயோசனம் ஒண்ணு கிடைக்க போகுதா? இந்த சந்தர்ப்பத்துல எவ்வளவு நல்ல முறையில் செஞ்சு கொண்டிருக்கலாமா இல்லையா? நேத்து என்னன்னு சொன்னா தொழுகைக்கு இல்ல, ஏன் தொழுகைக்கு வந்தா இங்க சச்சரவு. இவருக்கு வேற இப்ப அவசரமா போறாராம், பேச டைம் இல்லையா?
மெச்ச பாத ஒன்றும் குடுங்க போறது இல்ல.
திருப்பி திருப்பி அதை துணை திறக்க சொன்னாலுமே பேசுற வார்த்தையில கவனிய பார்ப்போம். சார் நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
அழகான முறையை பேச பழகுங்க.
இல்ல உன்னை அழகாண்டா
உங்களுக்கு ஃப்ரீ டைம்ல இருக்கும்னு சொன்னா நீங்க பாருங்க பாருங்க, பிரச்சனை இல்லை, நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்காகவே நீ மற்ற டீம்ல இருக்கிறாங்களோட சண்டை பிடிச்சி கொண்டு தொழுகைக்கு தொழுகைக்கு போகாம மெச்சிலே மெச்சே கெதின்னு சொல்லி இருந்து கொண்டு இது என்ன இது? இதுல இவர் ஸ்டேட்டஸ் போடுறாரு, என்னது பாட்டெல்லாம் போட்டுக்கொண்டு அவர் குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார்ன்னு சொல்லி கொண்டு பாட்டை போடுவோம், ஸ்டேட்டஸ் போடுவோம்.
ஒன்னும் ஒண்ணுக்கும் லாயக்கு இல்ல, சும்மா குறுக்க மட்டும் போயிடாதீங்க ஜீனு.
நீங்க நீங்க மூடுங்க, நீங்க வாய மூடுங்க.
நான் ஒரு நாள் அப்படி சேர்ந்து போட்டிக்கிறேனாடா?
நீங்க
திருப்பி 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 அதே தானே செய்றீங்க.
ஏன் மத்தவங்க கேட்கிறவ நீங்க ஒன்னாவது காண பாருங்க, அது போல மத்தவங்கள பாருங்க.
உன்னைய விட நான் பரவாயில்லடா, உன்னைய விட பரவாயில்ல. மியூசிக் போட்டு உன்னைய விட மியூசிக் மீட் பண்ண நான் பரவாயில்ல.
சரியா?
நீ அன்னைக்கு ஸ்டேட்டஸ் போட்டதாலதான் எனக்கு இன்னைக்கு கோபம் வந்துச்சு. நீ போடுவியே எப்படி போற ஸ்டேட்டஸ் இன்னைக்கு?
நான்
இவங்கெல்லாம் திருத்துறதுக்கு வழி இல்லை, என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாலும் இதெல்லாம் நான் போறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படி தாங்க இன்றைய முஸ்லீம் சமுதாயம் இந்த ஐபிஎல் என்ற பெயரில் இந்த ஐபிஎல்ல மூழ்கி இந்த இஸ்லாத்தை மறந்தவர்களாக, எதுக்காக இந்த உலகத்தில் நாம் அனுப்பப்பட்டோம் என்ற அந்த நோக்கத்தை மறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்குறோம். தொழுகை நேரம் வந்தால் கூட தொழுகையை உரிய நேரத்தில் தொழாதவர்களாக நேர்ட்டாய் தொழுந்து கொள்வோம், மெச்சு முடிஞ்ச போகிற தொழுந்து கொள்வோம் என்று சொல்லி பின்தங்கக்கூடியவர்களாகவும், இன்னும் சொல்ல போனால் அப்படியே அந்த தொழுகையை தொழாமல் அப்படியே உறங்கக்கூடிய ஒரு நிலையிலையும் என்ன செய்கிறாங்க இன்றைய முஸ்லீம் சமுதாயம் மாறிக்கொண்டிருக்குது. அது மாத்திரமான்னு கேட்டால் இந்த ஐபிஎல் மேட்சில் வந்து மியூசிக் இசை என்ன செய்யப்படுது, பிஜிஎம் என்ற பேரில் போடப்படுது. அதே போல் வந்து சூதாட்டம் நடத்தப்படுகிறது. அதே மாதிரி சியர்ஸ் கேர்ள்ஸ் என்ற பேரில் ஆபாச நடனங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் காட்டப்படுது. இது எல்லாத்தையும் நாங்கள் வச்சு பார்க்கும்பொழுதே நமக்கு புரிஞ்சு கொள்ளலாம் இஸ்லாம் இதை ஆதரிக்குமா இல்லையான்றது சொல்லி. இதை நீங்களே என்ன செஞ்சுக்கோங்க, நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், விட்டுடுறோம்.
ஐபிஎல்ல மட்டும் இல்லை, நீங்கள் மற்ற எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்னாலும் சரி, அது ஃபுட்பாலாக இருக்கட்டும், ரக்பி எதுண்டாலும் ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக மட்டும் பாருங்கள். தனிநபர் தாக்குதல்லையோ அதில் ஒரு சமூக தாக்குதலில் ஈடுபடவானும். ஏன்னா அது வந்து எப்பயுமே இஸ்லாம் வந்து விரும்பாது. ஜஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ், உங்களுக்கு அதுலேருந்து என்ன சரி எடுத்துக்கொள்றீங்களா எடுத்துக்கோங்க, நல்லது என்ன சரி வேணுமா எடுத்துக்கோங்க, ஜென்ரல் நாலேஜ் எடுத்துக்கொள்றீங்களா எடுத்துக்கோங்க. அதை அது அந்த லெவலுக்குள்ளே மட்டும் வச்சு பாருங்க. மற்ற நபர்களை தா தனிநபர் தாக்குதல்களையோ அல்லது அந்த வன்முறை செயல்களோ ஈடுபடவே கூடாது. தவிர்த்துக்கோங்க. விருப்பம் வேண்டா பாருங்க, இல்லாட்டி அப்படி ஒதுங்கிக்கோங்க. அமல்கள் விஷயத்துல ஈடுபடுங்க. இதுதான் எங்களுடைய ஒரு அறிவுரையை எடுத்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.